வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது 77வது பிறந்தநாள் தினமான இன்று அவரது சமாதியில் ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் இணைந்து மரியாதை செலுத்தி செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரது சுயநலத்திற்காக அவர் மீது தொடரப்பட்ட கொடநாடு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு மற்றும் 4 வழிச்சாலை போன்ற அனைத்து ஊழல் வழக்கில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் அதிமுகவை மட்டும் தனது கட்டுப்பாட்டில் வைத்து தேர்தல் நேரத்தில் திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற உத்தரவை திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுடன் உடன்படிக்கை போட்டுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 11 தேர்தல்களில் அதிமுக தோல்வியடைந்தும் தற்பொழுது அதிமுகவின் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் சசிகலா அவர்கள் கூறுவது என்னவென்றால், அதிமுகவில் பல்வேறு மாற்றங்களை நான் தான் கொண்டு வந்தேன். ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு அதிமுக 100 ஆண்டுகள் ஆனாலும் அழிவை நோக்கி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நான் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு, நல்லவர் என்று நினைத்து எடப்பாடியே முதல்வராக தேர்வு செய்ததுதான். கூவத்தூரில் அன்ற சம்பவம் நடந்திருக்கவே கூடாது என்று இப்பொழுது எனக்கு தோணுகிறது என்று சசிகலா அவர்கள் கூறியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது உண்மை முகம் இன்னும் கூடிய விரைவில் தெரிய வரும். 13 மாதங்களே இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூலமாக அதிமுகவை நாங்கள் மீட்டெடுப்போம். தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட்டு அதில் ஏற்பட்டுள்ள குழப்பங்களை சரி செய்து நிச்சயம் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும் என்றும் நாங்கள் பெரிதளவில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் செல்ல மாட்டார்கள். எடப்பாடி உண்மையில் நல்லவர் என்றால், அவர் அதிமுகவின் வளர்ச்சிக்காக செயல்படுகிறார் என்றால் ஏன் ஒரு தேர்தல்களில் கூட வெற்றியடையவில்லை? நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 7 இடங்களில் டெபாசிட் இழப்பு, 13 தொகுதிகளில் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டது என்று வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும் வரை அதிமுக வெற்றியடைவது மிகப்பெரிய கடினம் என்றும் சசிகலா அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது சமாதியில் எடப்பாடி பழனிசாமி வந்து மரியாதை செலுத்தினாலும் ஜெயலலிதா அவர்களது ஆத்மா சாந்தியடையாது. நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உரிய தண்டனை கொடநாடு வழக்கின் மூலமாக அவர் சிறைக்கு செல்வார் என்று சசிகலா அவர்கள் கூறுவது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், செங்கோட்டையன் இணைந்து அதிமுகவை மீட்டெடுப்பதற்காக மாநாடு ஒன்றை நடத்தலாமா என்பதை கூறுங்கள்.